بسم الله الرحمن الرحيم.
பெரியார் இரண்டு விதமான பிரச்சாரத்தை மேற்கொண்டார். சமுதாய மக்களுக்கு பிரச்சாரம் வந்து ரெண்டு விதமாக வந்து செஞ்சாங்க. ரெண்டு விஷயத்தை தான் வந்து பெரியார் வந்து மிக பிரதானமாக மேற்கொண்டார். அதில் ஒன்று தான் வந்து இன இழிவு ஒழிப்பு. இந்த இன ஜாதியின் பேரால் இதெல்லாம் வந்து நீ உயர்வானவன் நான் தாழ்வானவன் இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் ஒழிக்கப்படணும் இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை ஒரு பிரச்சாரம் மேற்கொண்டார். அதே மாதிரி பகுத்தறிவு பிரச்சாரம், கடவுள் விஷயமா பகுத்தறிவு பிரச்சாரம், ரெண்டு பிரச்சாரத்தை தான் மெயினாக பிரச்சாரமாக வந்து பெரியார் மேற்கொண்டார். இந்த பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இன இழிவு இருக்குது பார்த்தீங்களா, இதை ஒழிக்கணுங்கிறது இஸ்லாம் வந்து நம்ம கட்டளையிடுது முஸ்லீம்களுக்கு. அதனால் பெரியார் சொல்லக்கூடிய விஷயங்களும் இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம் தான் பெரியார் பேசுகிறாரு. இது ஒத்து போகிறதுனால தான் முஸ்லீம்கள் வந்து இவரை நம்பி வந்து மேடை ஏற்றுறது. அதாவது பெரியார் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து சரியாக இருக்குது, ஏற்கனவே இஸ்லாம் வந்து இதை போதிக்குது, முஸ்லீம்கள் குரானை கையில் எடுக்கவே இல்லையே, நபி மொழியில் கையில் எடுக்கவே இல்லையே. அதனால் என்னென்ன பெரியார் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு புதுசாக தெரிஞ்சிச்சு. புதுசாக தெரிஞ்சதுனால மேடைக்கு வந்து அழைச்சாங்க, மீலாது விழாவில் வந்து அனுமதி கொடுத்தாங்க, பேசினார். பெரியாரும் நிறைய இடங்கள்ல வந்து இஸ்லாத்துக்கு எதிராக பேசியிருக்கிறார், கிண்டலும் பண்ணியிருக்கிற நிறைய விஷயங்கள். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இதனுடைய அடிப்படையில் இந்த பெரியாருடைய வழியில் வந்து தோழர் கொளத்தூர் மணி என்ன பேசுகிறாரு அப்படின்னா, இந்த குரானை படித்து தான் நீங்கள் நாசமாக போனீங்க அப்படிங்கிறாரு. அந்த வீடியோவும் பாருங்க. அப்போ சொல்லக்கூடிய விஷயம், இந்த கொலை நிகழ்ந்ததில்லை, அரபி பேர் வச்ச ஒரு தீக்காக்காரர் அவர், அரபி பேர், அதாவது ஃபாரூக்குங்கிறது அரபி பேர், அந்த அரபி பேர் வச்ச ஒரு தீக்காக்காரர் அவர். அந்த தீக்காக்காரர் கொலையை நம்ம வந்து கடுமையாக கண்டிக்கிறோம். அதில் எந்த முஸ்லீம் மாற்றுக்கிறது கிடையாது. அந்த கொலை வந்து கண்டிக்கப்பட வேண்டியது, அந்த கொலைகாரர் தண்டனைகள் வந்து வழங்கப்பட வேண்டியது, இதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அப்போ அதே நேரத்தில் இந்த நாசமாக இந்த அதாவது வந்து இந்த ஃபாரூக்குடைய கொலைக்கு குரானை படித்து தான், இந்த வசனங்களை படித்து தான் வந்து இந்த கொலை நிகழ்ந்ததுன்னு சொல்கிறது அப்பட்டமான அவதூறு. அப்போ வந்து இந்த விஷயத்தை வந்து அந்த கொலைகாரர்களும் சொல்லல, நான் குரானில் இந்த வசனத்தை படித்தேங்க, ஹதீஸில் இப்படி படித்தேங்கன்னு சொல்லல. அவங்களுக்குள்ள சில வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடு வந்து நடந்துக்கு, அது வேற விஷயம். அப்போ வந்து குரானை படித்து தான் நீங்கள் நாசமாக போனீங்கன்னு சொல்லி நான் சொல்கிறேன்னு சொல்லி சொல்கிறாரு. இது எவ்வளவு வாய்க்கொழுப்பெடுத்த பேச்சு இது. ஒரு மோசமான ஒரு சமுதாயத்தை இந்த குரான் இறங்கும் போது அந்த அரபு சமுதாயம் மிக மிக மோசமான நிலையில் இருந்துச்சு. நீங்கள் ஏதோ வரலாறுன்னு சொல்லி பெரியார் எழுதுனது, பெரியாருடைய புத்தகங்கள், அதுக்கு முன்னாடி மார்க்ஸ், லெனின் இதை மட்டும் படித்து அறிவை வளர்த்துக்கிட்டு நீங்கள் பெரிய அறிவாளி மாதிரி நினச்சிக்கிறீங்க, ஏமாந்து போகிறீங்க, உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க. தோழர் கொளத்தூர் மணி போன்ற சகோதர சகோதரிகள் வந்து உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க. அப்போ வந்து இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா நாசமாக போயிட்டீங்க குரானை படிச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த சமுதாயம் குரான் இறங்கும் போது அந்த சமுதாயம் எப்படி இருந்துச்சுன்னா, இரண்டு கால்களால் நடக்கும் மனித மிருகங்களை போன்று இருந்தாங்க.
அந்த சமுதாயத்தை வந்து எந்த பிற சமு அதாவது நாட்டில் இருக்கக்கூடிய அரசர்கள் வந்து ஆட்சி செய்யலை. பக்கத்தில் இருக்கிற ரோமர்களாகட்டும் யாருமே ஆட்சி செய்யலை. பாரசீகர்கள் யாருக்கும் வந்து அரபியர்களை வந்து ஆட்சி செய்யலை. ஏன்னு கேட்டால் இவங்களை அடக்க முடியாது, இவங்களை ஒடுக்க முடியாது, இவங்களை வழி நடத்த முடியாது, இவங்க ஒரு அடங்கா பிடாரிகளாக இருப்பாங்க. இப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அரபிகளை யாரும் வந்து ஆட்சி பண்ணல. அந்த சமுதாய மக்களை ஒழுக்கக்கேட்டில் மிஞ்சி இருந்தாங்க. தாயவே கல்யாணம் பண்ண, சின்னம்மாவே கல்யாணம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சமுதாயம். அந்த மாதிரி சமுதாயத்தில் தான் குரான் இறங்குச்சு. அந்த குரான் இறங்கி வழிகாட்டியாக இருந்துச்சு. நீங்கள் இப்படி தான் வாழணும், இப்படி வாழக்கூடாது, இப்படி வாழ்ந்தால் இறை திருப்தி கிடைக்கும், இப்படி வாழ்ந்த தண்டனை கிடைக்கும், இப்படிங்கிற அடிப்படையில் போதனைகள் குரானில் ஏராளமாக இருக்குது. மனிதர்கள் திருந்தினாங்க. ஒரு சமுதாயத்தையே மாற்றி அமைத்த புத்தகம் இந்த புத்தகம் குரான். இந்த புத்தகத்தை பார்த்துட்டு நீங்கள் சொல்கிறீங்க, இந்த புத்தகத்தை படித்ததுனால தான் நாசமாக போனீங்கன்னு. இது எவ்வளோ மோசமான பேச்சு இது. இந்த பேச்செல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு பேச்சு இது. ஏன்னு கேட்டால் இந்த புத்தகத்தை வந்து சரியாக படிக்காதனால தான் நீங்களாம் வழி தவறி இருக்கிறீங்க. நீங்கள் இந்த அளவுக்கு பேசுவதுக்கு காரணம் என்ன? இந்த புத்தகத்துடைய சாராம்சம் என்ன? இது அல்லாஹ்வுடைய பேச்சு. இது இருக்கிற புத்தகங்கள்ல மிக சிறந்த புத்தகம், இருக்கிற பேச்சுக்களே மிக சிறந்த பேச்சு அல்லாஹ்வுடைய பேச்சு. இதையே நீங்கள் மாற்றும் போது, வளைக்கும் போது, திரிக்கும் போது உங்களுடைய எந்த நேர்மையும் இருக்காது, எந்த நீதியும் இருக்காது. மேடைக்கு மேடை முழங்குவீங்க, நீதி, நேர்மை, சமத்துவம், சகோதரத்துவம் இதெல்லாம் பேசுவீங்க. இந்த உண்மையை கூட ஒத்துக்கலையே. நீங்கள் தவறாக பேசியிருக்கீங்கன்னு ஆதாரப்பூர்வமாக எடுத்து காமிச்சு ஒத்துக்கலைன்னா உங்ககிட்ட என்ன நேர்மை இருக்க போகுது, என்ன நீதி இருக்க போகுது, என்ன சகோதரத்துவம் இருக்க போகுது? அப்போ குரானை படித்து நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணல. இஸ்லாத்துடைய எதிரிகள் வந்து எழுதி வச்ச சில விஷயங்களை பார்த்து விமர்சனம் பண்ணியிருக்கீங்க. குரானில் என்ன இருக்குது? வெறுமனே வெட்டு, குத்து, கொலை செய்ய, காஃபியர்களை வந்து விடாத, வாழ விடாத இப்படிங்கிற மாதிரியே இருக்குது. எத்தனை நல்லுரைகள் இருக்குது. பத்தாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஏழாவது வசனம் எல்லாம் சொல்லி கேட்டுறான், மனிதர்களே உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்லுபதேசம் வந்துள்ளது, உங்கள் இதயங்களில் நோய்களுக்கு அருமருந்தும் வந்திருக்கிறது, மேலும் அது மூமீன்களுக்கு நேர் வழிகாட்டியாகவும் இருக்குது. மனித குலத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து இதில் வந்து நோய்க்கு மருந்து இருக்குது. என்ன நோய்க்கு? மனநோய்க்கு மருந்து இருக்குன்னு நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ வந்து மனித குலம் முழுமைக்கும் அல்லாஹ் கூப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயத்தை எல்லாம் இதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை, இதெல்லாம் படிக்கிறதும் இல்லை, படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. ஏன்டா எங்களுக்கு எல்லாமே தெரியும், எங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சதால இந்த புத்தகத்துலலாம் நாங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்படி இருமாப்போடு இருக்கிறது. இந்த இருமாப்போடு இருக்கிறவன் அநியாயமாக பேசுறது, என்ன சொல்கிறோம் இப்படிங்கிற விஷயத்தையே தெரியாமல், குரான் என்ன சொல்லுது அப்படிங்கிற விஷயத்தை தெரியாமல் விமர்சனம் பண்ணுறது. அது இருபத்தி ஒன்றாவது தேதி ஐம்பதாவது வசனத்துல இன்னும் இது குரான் நாம் அருள் செய்த பாக்கியமிக்க புனித உபதேசம்.
இதையா நீங்கள் புறக்கணிக்கிறீங்க அல்லாஹ் கேட்குறான். இந்த உபதேசத்தை நீங்கள் புறக்கணிக்கிறீங்க, இதில் எல்லா விதமான செய்திகளும் இருக்குது, எல்லாம் நீங்கள் எப்படி நடக்கணும் எப்படி நடக்கக்கூடாது எல்லாத்துக்கும் வழிகாட்டுதல் இருக்குது. இந்த வழிகாட்டுதல் தூக்கி போடுறீங்களா, இதையா புறக்கணி அல்லாஹ் கேட்குறான். இந்த மாதிரி நிறைய இடங்கள் அல்லாஹ் கேட்குறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாவது சூறாலையும் எழுபத்தி ஏழாவது அத்தியாயத்திலையும் ஐம்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதாவது குரானில் வந்து பார்த்தீங்கன்னா, எனவே இது இதன் பின்னர் இந்த குரானை வந்து ஓதி காட்டுறோம், குரானில் எல்லா விஷயம் பதில் இருக்குன்னு சொல்கிறோம். இதுக்கு பின்னாடி எந்த செய்தி தான் நீங்கள் நம்புவீங்க? இதுக்கு பின்னால் குரான் வந்து இருக்க உயர்தரமான ஒரு பேச்சு, இந்த பேச்சையை நீங்கள் மறுத்துட்டீங்கன்னா நீங்கள் எதை தான் நம்ப போகிறீங்க? நீங்கள் வந்து அறிவுபூர்வம் நாங்கள் பதில் கொடுக்குறோம், ஆணித்தரம் பதில் கொடுக்குறோம் அப்படி எதை சொன்னாலுமே நீங்கள் எதையும் நம்ப மாட்டீங்க. அப்போ என்னன்னு கேட்டால் உங்களோட உள்ளத்தில் நோய் இருக்குது. அதாவது பெரியார் வந்து பதிவு பண்ணிட்டார், நம்பிக்கை வந்து பெரியார் மேலே வச்சுட்டீங்க. வைக்கும்போது ஒரு நடுநிலை போக்கு இல்லை. நடுநிலை போக்கு இல்லாத போது உங்களுக்கு எந்த விதமான ஆதாரங்களை காமிச்சாலும் கடவுள் இல்லைங்குவீங்க. இல்லைங்கிறது உங்கள்கிட்ட எந்த எவிடன்ஸும் இருக்காது. எதிர்கேள்வி கேட்பீங்க, அந்த எதிர்கேள்வி குரானில் பதில் இருக்குது. காமிச்சாலும் மனம் முரண்டா வந்து புறக்கணிக்கிறது, நிராகரிக்கிறது, இந்த மாதிரி விஷயம் நீங்கள் மேற்கொள்கிறீங்க. அப்போ இந்த மாதிரி விஷயம் மேற்கொள்ளும் போது அதற்கான பதிலையும் அல்லாஹ் சொல்கிறான். அது பல இறை தூதர்கள் அதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த பதிலையும் நாம் வந்து இந்த தீக்காவை சார்ந்த சகோதர தெளிவாக நம்ம பதிவு பண்ணுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, குரானில் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கருத்தில் வந்து இந்த வசனம் வந்து இதை தான் வந்து காஃபியில் கொலை செய்யுதுன்னு சொல்கிறீங்க, அந்த கருத்தில் இல்லை. அப்போ அதற்கு வந்து முன்னாடி வசனம் பின்னாடி வசனம் படிச்சீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கே விளங்கும். நீங்கள் மனம் முரண்டா படிக்கிறதுனால தான் வந்து விளங்க மாட்டேங்குது. அது ஆறாவது சூறால பாருங்க, நபியை நீங்கள் சொல்லுங்க, என்னுடைய கூட்டத்தாரே நீங்கள் உங்கள் நிலைமைக்கொப்ப உங்கள் காரியங்களை செய்யுங்க. இதுதான் உங்களுக்கு பதிலாக சொல்கிறோம். உங்களுக்கு தெளிவான ஆதாரங்களும் எடுத்து வைக்கிறோம். இது குரானில் வந்து இப்படி சொல்லப்பட்டிருக்கு, இந்த அர்த்தத்தில் சொல்லப்பட்டிருக்கு, இதில் இப்படி இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரின்னு சொல்கிறோம். இல்லை இல்லை நாங்கள் அப்படி தான் நாங்கள் மனம் முரண்டா பேசுவோம்னா நீங்கள் உங்கள் காரியத்தில் அப்படியே செயல்படுங்க. அதாவது உங்கள் நிலைமைக்கொப்ப நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருங்க, நானும் வந்து காரியங்களை செஞ்சிட்டு இருப்பேன். அப்பால் இவ்வுலகத்தின் இறுதி முடிவு யாருக்கு நலமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் அறிஞ்சு கொள்வீங்க. நிச்சயமாக அநியாயக்காரர்கள் வெற்றி பெற மாட்டாங்க. நீங்களும் செய்யுங்க, நாங்களும் செய்கிறோம். ஆனால் இறுதி முடிவு யாருக்கு வந்து சிறப்பாக இருக்குங்கிறத பார்க்கலாம். அது நீ அநியாயக்காரர் வெற்றி பெற மாட்டாங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மக்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எல்லா காலத்துக்கும் வந்து பொருந்தக்கூடியது குரான். அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது சூறால, அதாவது பதினொன்றாவது அத்தியாயத்தில் தொண்ணூற்றி மூணாவது வாசனத்தில் இதே கருத்து இருக்கு. என் சமூகத்தவர்களே, நீங்கள் உங்களுக்கு இசைந்தவாறு செய்து கொண்டிருங்கள், நானும் எனக்கு இசைந்தவாறு செய்து கொண்டிருக்கிறேன். இழிவு தரும் வேதனை யாரை வந்தடையும் என்பதையும் பொய்யர் யார் என்பது சீக்கிரமே நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அந்த நேரத்தை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருங்கள், நிச்சயமாக நானும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி முன்னாடி வாழ்ந்த நபிக்கு முன்னாடி வந்த ஷுவைப் நபிங்கிறவர் சொல்றாரு தன்னோட சமுதாய மக்களுக்கு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது அத்தியாயத்தில் தொண்ணூற்றி மூணுல இருக்குது. அதே மாதிரி நூற்றி இருபத்தொன்னுல இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்திலையுமே இருக்குது. பல இடங்கள்ல இருக்குது. முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் இதே கருத்தில் இருக்குது. அதாவது என்னுடைய சமூகத்தாரே, உங்கள் நிலைமைக்கு தக்கவாறு நீங்கள் செய்ய வேண்டிய செய்து கொண்டீர்கள். நிச்சயமாக நானும் என் நிலைமைக்கு தக்கவாறு செயல் செய்து வருபவன். ஆகவே நீங்கள் விரைவில் அறிவீர்கள் என்று நபியை நீங்கள் சொல்லுங்க. இழிவுபடுத்தும் வேதனை யாருக்கு வரும், நிலையான வேதனையும் யார் மீது இறங்கியிருந்து அறிவீர்கள். நீங்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு எதிராக இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் சொல்லக்கூடிய கடவுள் நம்பிக்கையில் சில விஷயங்கள் வந்து பொய்யான கடவுள்கள் விஷயத்தில் பேசுகிறீங்க, அது சரியான விஷயம். ஆனால் படைத்த கடவுள் ஒருத்தன் இருக்கிறான், அவனை நீங்கள் விமர்சனம் பண்ணும்போது உங்களுக்கு குர்ஆன் வழியே எச்சரிக்கை வரும்போது கடவுளுடைய புறத்துலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு இழிவு தான் வரும். இன்னும் சொல்ல போனால் எல்லாத்துக்கும் மரணம் இருக்குது. அதாவது வந்து மரணிக்கிறதுக்கு வந்து இவங்களுக்கு விதிவிலக்கு, அவங்களுக்கு மரணம் கிடையாது இப்படிங்கிறத இல்லை. எல்லாத்துக்கும் மரணம் இருக்குது. அந்த மரண நேரத்தில் எல்லாத்துக்கும் தெரியும் எது உண்மை. அதாவது நபியுடைய காலத்தில், மூசா நபியுடைய காலத்தில் ஃபிரௌன் இருந்தான். அவன் மரணிக்கும் போது தெரிஞ்சிச்சு எது உண்மை. அதாவது வந்து மூசா நபி கடுமையை எதிர்த்துட்டு இருந்தான். எதிர்த்துட்டு இருந்து அவன் மரணிக்கும் போது சொன்னான், நான் வந்து முஸ்லீம்கள் ஒருவனா மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து அல்லாஹ் அதை ஏற்றுக்கல. மரண நேரத்தில் தெரியும், அது பிரயோஜனப்படாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாவது சூறால பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். பதினொன்றாவது வசனத்தில் என்ன வருதுன்னா, இந்த விசாரணை, இறந்து போனதுக்கு அப்புறம் விசாரணை இருக்குது, அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்புவான், விசாரணை இருக்குது இப்படிங்கிறத கிண்டல் கேலி பண்ணுறது. அது முன்னாடி விழுந்த சமுதாயத்தில் இருக்குது, தீக்காக்காரன்ட்டு இருக்குது. ஆனால் நாம் அந்த காலத்தை பொய்ப்பிக்க முற்படும் நரக நெருப்பை தயார் செஞ்சிருக்கிறோம். அந்த நரகம் வந்து இவர்களை வெகு தொலைவில் காணும் போது அதற்குரிய கொந்தளிப்பையும் பேரிரைச்சலையும் அவர் கேட்பார்கள். இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன்னா, உபதேசம் உங்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய கடமை இருக்குது, அதன் அடிப்படையில் சொல்கிறோம். மேலும் அந்ந நரகத்தின் ஒரு நெருக்கமான இடத்தில் அவர் சங்கிலியால் கட்டி எறியப்பட்டால் அந்த வேதனை தாங்காமல் அழிவே மேல் என அழைப்பார்கள். இந்த நாளில் நீங்கள் ஒரு அழிவை அழைக்காதீர்கள், இன்னும் பல அழிவுகளை வேண்டி அழையுங்கள் என்று அவர்கள் கூறப்படும். அந்த நரகமானது நல்லதா, பயபக்தியுடையவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் நல்லதான்னு சொல்லி அல்லாஹ் கேட்குறான். அப்போ இந்த மாதிரி வாசனை கேட்டு அதை இருபத்தி ஏழாவது வசனம் அல்லாஹ் சொல்லும் போது தெளிவாகவே வருது உங்கள் நிலைப்பாடுகள் என்னன்னு சொல்லி. அந்நாளில் அநியாயக்காரன் தன் இரு கையில் கடித்து கொண்டு அத்தூதருடன் நானும் நேரான வழி எடுத்து கொண்டிருக்க வேண்டாமான்னு சொல்லுவான். இஸ்லாம்கள்கிட்ட வந்துச்சு, தூதர் இதை சொன்னார், நான் எடுத்திருக்கலாம்ல, இந்த தூதரோட சேர்ந்து நான் நேரான அடைஞ்சிருக்கலாம்லன்னு அப்போ புலம்புவான். எனக்கு வந்த கேடு என்னை வழிகெடுத்த ஒருவனை நண்பனாக ஆக்கி கொள்ளாது இருந்திருக்க வேண்டுமே, அப்போ புலம்புவான்.
இவர் சொன்னார், அவர் சொன்னார், இந்த பெரியார் சொன்னார், அந்த மதகுரு சொன்னார், அந்த அறிஞர் சொன்னாருன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு எதிராக அவங்க பேசும்போது அவங்களுடைய பேச்சுக்கு வந்து செவிமடுத்து வழி போட்டு நடக்கக்கூடியவங்களுடைய நிலைப்பாடு மறுமையில் இப்படி இருக்கும். இது கண்டிப்பாக நிகழும், இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் கேட்பான் மறுமையில், நீ பொய்ன்னு சொல்லிட்டு இருந்தில்ல, நரகம் பார் தெரியுதா, பார்க்கறியா, உண்மைதானா அல்லாஹ் கேட்பான். இது ஆறாவது அத்தியாயத்திலும் இருக்குது. எதுவுமே வந்து அல்லாஹ் வந்து ஒரு அணு அளவும் பொய் சொல்ல மாட்டான், எல்லாம் முழுக்க முழுக்க உண்மை. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அப்போ மனுஷன் சொல்லுவான், நிச்சயமாக என்னிடம் நல்லுபதேசம் வந்த பின்னரும் அதிலிருந்து அவன் என்னை வழிகெடுத்தானே, மேலும் ஷைத்தான் மனிதனுக்கு மிகவும் சதி செய்பவனாக இருக்கிறான் என்றும் புலம்புவான். இந்த மாதிரி உபதேசம் வந்துச்சு, வந்து வந்து என்னாச்சு, வழி கெடுத்துட்டான் இந்த இந்த நண்பர், நான் அவனை வந்து நண்பனை எடுத்திருக்க கூடாது, அங்கே புலம்புவான். இது அங்கே போய் மாட்டிக்காதீங்க. நீங்கள் நல்ல விஷயங்கள் பல விஷயம் செஞ்சுருப்பீங்க, தீக்காவை சார்ந்த சகோதரர் நல்ல விஷயம் சில விஷயம் செஞ்சுருப்பீங்க. ஆனால் வந்து இந்த கடவுள் மறுப்பு கொள்கை விஷயத்தில் நீங்கள் வந்து ஒரு பகுதி சரியாக பேசினாலும் உண்மையான கடவுளையும் மறுக்கிறீங்க, உண்மையான கடவுளையும் திட்டுறீங்க, விமர்சனம் பண்ணுறீங்க. இது உங்களுக்கு ஆபத்தான விஷயம்தான். ஏன்னு கேட்டால் நாம் வந்து எல்லாருமே வந்து ஒரு உடன்படிக்கை செஞ்சுட்டு தான் வந்திருக்கிறோம், மறந்துட்டோம். இதை பா இதை குறித்து குர்ஆனில் பார்த்தீங்கன்னா ஏழாவது அத்தியாயத்தில் நூற்றி எழுபத்தி ரெண்டாவது வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். அதாவது வந்து நம்ம ஆன்மாவாக இருக்கும்போது உம்முடைய இறைவன், ஏழாவது அத்தியாயத்தில் நூற்றி எழுபத்தி ரெண்டாவது வசனம், நீங்கள் நம்புங்க. அதாவது வந்து உபதேசம் வந்துருச்சு, நீங்கள் விரும்பினா ஏற்றுக்கொள்ளுங்கள், விரும்பினா நிராகரிங்க, அதுக்கு ஒரு முடிவு உங்களை சேர்ந்தது. இது அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அப்போ அந்த அடிப்படையில் இந்த வசனங்களை மேற்கோள் காட்டுறோம். அப்போ ஏழாவது அத்தியாயத்தில் நூற்றி எழுபத்தி நாலு என்ன சொல்கிறான்னா, உம் இறைவன் ஆதமுடைய மக்கள் முதுகிலிருந்து அவருடைய சந்ததியில் வெளியாக்கி அவர்களை தங்களுக்கே சாட்சியாக வைத்து, நான் உங்களுடைய இறைவன் அல்லவா. எல்லாருமே நாம் வந்து பதில் கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். தோழர் கொளத்தூர் மணி ஆகட்டும், இறந்து போன பெரியார் ஆகட்டும், வீரமணி ஆகட்டும், சுபவீரபாண்டியன் ஆகட்டும், எல்லாருமே நாம் வந்து சொல்லிட்டு வந்திருக்கோம். என்ன சொல்லிட்டு வந்திருக்கோம்னா, அல்லாட்ட பேசியிருக்கிறோம். நான் உங்கள் ரப்பு இல்லையா, நான் உங்கள் இறைவனில் கேட்டது அவர்கள் ஆம், நாங்கள் சாட்சி சொல்கிறோம், நீ தான் எங்களுடைய இறைவன் சொல்லி நாங்கள் சாட்சி சொல்கிறோம்னு சொல்லி சொல்லிட்டு வந்திருக்கிறோம். கூறியது மக்கள் நினைவூட்டுங்க, ஏனெனில் இதில் நினைவூட்டப்படாதனால் நிச்சயமாக அதனை மறந்துவிட்டு நாங்கள் கவனக்குறைவாக இருந்துட்டோம் என்று மறுமையில் நீங்கள் யாருமே சொல்லாது இருக்கும். அல்ல அந்த உபதேசம் எதுக்கு சுட்டி காட்டுறான் அப்படின்னா, எங்களுக்கு வந்து தெரியல, அந்த ஆன்மா நிலையில இருந்தது நாங்கள் பேசுனது தெரியல அப்படிங்க சொல்லக்கூடாது. நீங்கள் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அல்ல அந்த மறுமையில் வந்து இந்த மாதிரியான பதில்களை வந்து நம்ம அளிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் குர்ஆனில் வந்து சொல்கிறான். முன்னாடி என்ன நீங்கள் பேசுனீங்க, என்ன உறுதிமொழி கொடுத்தீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது உண்மை, அல்லாஹ் பொய் சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை, அவசியமும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி முப்பத்தி ஒன்பதாவது சூறால ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் மறுமையில் வந்து யாரும் இப்படி கை சேதப்படக்கூடாது. அல்லாஹ்வுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளில் குறை செய்து விட்டதன் கை சேதமே. அதான் உபதேசம் வரல, வராததுனால நான் வந்து அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை குறை செஞ்சிட்டேன் இப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது. அப்படி சொல்லாமல் இருக்கிறதுக்காக தான் அல்லாஹ்வுடைய உபதேசங்கள் குர்ஆனுடைய வாயிலாக வருது. இதை புறக்கணிப்பது வந்து அவங்களுடைய கேடுது. அப்போ வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான் முப்பத்தொம்போது ஐம்பத்தாறில், அல்லாஹ்வுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளில் குறை செய்து விட்டதன் கை சேதமே, பரிகாசம் செய்பவர் நிச்சயமாக நானும் இருந்தேன் என்று ஒவ்வொருவரும் கூறாமல் இருப்பதற்காகவும். இப்படி சொல்லிடக்கூடாது. நீங்கள் அல்லாஹ்வோட உபதேசம் வரல, அதனால் நான் இப்படி வந்து செஞ்சிட்டேன், பரிகாசம் பண்ணிட்டேன், நான் வந்து கடமையில் குறை செஞ்சிட்டேன் இப்படி சொல்லிடக்கூடாது. அதுக்காக உபதேசம் வருது, எல்லாத்துக்கும் உபதேசம் வருது. கடவுள் ஒருவர் அப்படிங்கிற உபதேசம் எல்லாத்துக்கும் வருது. அதை கவனக்குறைவு தூக்கி போட்டுறோம். அப்போ அதே மாதிரி அல்லது அல்லாஹ் எனக்கு நேர் வழி அறிவித்திருந்தால் நான் பயபக்தி உடையவர்கள் ஒருவனாக இருப்பேன் என்று கூறாமல் இருப்பதற்காகவும், அல்லாஹ் எனக்கு நேர் வழி காட்டியிருந்தா நான் வந்து பயபக்தியில் உள்ளவனா அவன் மாறி இருப்பேனே அப்படின்னு சொல்லி அங்கே வந்து புலம்புறது வேஸ்ட்டு. அல்லது வேதனையை கண்ட சமயத்தில் உலகத்துக்கு நான் மீண்டு செல்ல வழி உண்டாகுமாயின் அழகிய நன்மையில் செய்வனாக நானும் ஆகிவிடுவேன் என்று கூறாமல் இருப்பதற்காகவும். அதே மாதிரி ஒன்பது முப்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது பதில் கூறப்படும், மெய்யாகவே என்னுடைய வசனங்கள் உன்னிடம் வந்தன, ஆனால் அவற்றை நீ பொய்ப்பிக்க முற்பட்டு பெருமையடித்தாய், காஃபீர்களில் ஒருவனாக இருந்தாய். இதான் மறுமையில சொல்லப்படும். வசனங்கள் மூலம் அறிவுரை சொல்லப்பட்டு அந்த அறிவுரையை புறக்கணிக்கிறான்ல, அவனோட அநியாயக்காரன் யார்? இல்லை வேறொரு இடத்துல பதினெட்டாவது அத்தியாயத்தில் எல்லாம் கேட்குறான். அப்போ வசனங்கள் மூலமாக நாங்கள் வந்து உபதேசம் பண்ணுறோம், எங்களோட சொந்த கருத்து இல்லை, சுய கருத்து இல்லை, இது அல்லாஹ்வுடைய பேச்சு. வானத்தையும் பூமி முன்மாதிரி என்று படைத்த இறைவனுடைய பேச்சு இது. அப்போ இறைவனுடைய பேச்சுக்கு வந்து மதிப்பளிக்கல, மதிப்பளிக்க மாட்டோம். நாங்கள் பெரியாருடைய பேச்சுக்கு தான் மதிப்பளிப்போம், பகுத்தறிவுக்கு தான் மகுத்து அதை மதிப்பளிப்போம். பகுத்தறிவுங்கிறதுல பார்த்தறிவு, பகுத்தறிவுங்கிற பேரில் பார்த்தறிவுங்கிற அடிப்படையில் இயங்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ பகுத்தறிவுங்கிற அடிப்படையில் நாங்கள் இயங்குவோம், நாங்கள் பெரியாரோட பேச்சுக்கு தான் மதிப்பு தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி செயல்பட்டீங்கன்னா நீங்கள் பெரியாரை நம்பி மோசம் போயிருக்கிறீங்க. பெரியாரை நம்பி, பெரியார் சொல்லக்கூடிய தத்துவங்களை நம்பி உண்மையான இறைவனோட பேச்சை வந்து முதுகுக்கு பின்னாடி போட்டுக்கிட்டீங்க. அப்போ இதற்குரிய விஷயம் மறுமையில் கண்டிப்பாக தெரியும். மறுமையில் வந்து இந்த மாதிரி புலம்புனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த புலம்பல்களுக்கு எந்த விதமான மதிப்பும் இல்லை, பயனும் இல்லை, பிரயோஜனமும் இல்லை. அப்போ அதனால் நம்ம இஸ்லாமிய அழைப்பும் உங்களுக்கு எடுக்கிறோம். குரானை எடுங்க, குரானை வந்து சுயமாக நீங்கள் படிங்க. நீங்கள் படிச்சீங்கன்னா தான் தெரியும். அதாவது வந்து நீங்கள் புத்தகம் வந்து வெளியிடுறீங்க, அதாவது புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா குரானை குறித்து சில ஐயப்பாடுகள் அப்படின்னு சொல்லி அந்த மீட்டிங்கில் வந்து புத்தகம் வெளியிட்டிருக்கீங்க. அதாவது பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து அந்த புத்தகம் வெளியிட்டிருக்கிறீங்க. நீங்கள் அந்த புத்தகத்தை முஸ்லீம்கள் கையில் கொடுக்கணும். நீங்கள் முஸ்லீம்கள் கையில் கொடுத்துருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் உள்ள ஐயப்பாடுகள் என்னங்கிறத அல்லாஹ்வுடைய பதில் தர முடியும். நீங்களாகவே பேசிக்கிட்டீங்க, நீங்களாகவே குரானில் சில ஐயப்பாடுகள் இருக்குன்னு சொல்லி சொல்லிக்கிட்டீங்கன்னா அது அல்லாஹ்வுடைய பேச்சில் ஐயப்பாடுகளுக்கு பேச்சுக்கே இடமில்லை. நம்மளுடைய மனித அறிவில் வந்து கோளாறுகள் இருக்குது. உங்களுக்கு விளங்காமல் இருக்கும், எங்களுக்கு சில விஷயங்கள் விளங்காமல் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் மேற்கொண்டு வந்து நாங்கள் படிக்கும்போது அல்லாஹ்ட்ட வந்து பிரார்த்தனை பண்ணும்போது துவா செய்யும் போது விளக்கங்கள் கிடைக்கும். அப்போ அந்த அடிப்படையை நீங்கள் தூக்கி போட்டுட்டு நீங்கள் மனம் போன போக்கில் பெரியாரை நம்பி செயல்படுறீங்க. இப்போ அந்த புக்கு கூட நீங்கள் எந்த முஸ்லீம் அனுப்பி வச்சீங்க? குரானில் சில ஐயப்பாடுகள் புக்கை வெளியிட்டிருக்கிறீங்க. மூணு வருஷம் ஆச்சு, இந்த ஐயப்பாடோட இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விட்டீங்க, இருபத்தி மூணு ஆச்சு, இருபத்தி நாலு ஆச்சு, இருபத்தஞ்சு ஆச்சு. அந்த ஐயப்பாடு அப்படியே தான் உங்களுக்கு இருக்குதா? உங்களுக்கு உண்மையிலே வந்து ஐயப்பாடு விலகணும் அப்படின்னா இங்கே எத்தனையோ வந்து குரானை பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க, நபி வழிகளை பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க, இஸ்லாமிய அறிஞர்கள் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கொடுத்து எங்களுக்கு வந்து ஐயப்பாடுகள் இருக்குது, குரான் இதை தான் போதிக்குதா இப்படின்னு வந்து ஐயப்பாடு நீக்கி இருக்கலாமா இல்லையா? உங்களை ஐயப்பாடை நீக்குவது நோக்கம் இல்லை. குரானை களங்கப்படுத்தணும், குரான் மீது வந்து அவதூறு சுமத்தணும், களங்கம் விளைவிக்கணும், இப்படிங்கிற அடிப்படையில் செயல்பட்டுட்டு இருக்கிறீங்க. இந்த போக்கு ஆபத்தான போக்கு, நல்ல போக்கு இல்லை. இந்த போக்குக்கெல்லாம் அடிப்படை வந்து பெரியாருடைய கொள்கையில் தான் இருக்குது. பெரியாருடைய அந்த ஜாதி ஒழிப்பு இந்த மாதிரி விஷயங்கள் சரியாக இருந்தாலும் பகுத்தறிவு ரீதியாக பேசக்கூடிய விஷயங்கள், கடவுள் ரீதியாக பேசக்கூடிய பல விஷயம் தவறாக இருக்குது. இதை நம்பி மோசம் போகாதீங்க, மறுமையில் இழப்பை சந்திப்பீங்க. இஸ்லாத்தை அறினா குரானை முறையாக படிக்கும்போது நம்ம அன்பாக நம்ம கேட்டுக்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.